என் அன்பு குழந்தையே, ஏன் இவ்வளவு கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எனதிந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நன்றியை மட்டும் கூறிவிட்டு அமைதியாக உறங்கு. நாளை நடக்கப் போவதை மட்டும் வேடிக்கை பார். உன்னுடைய மனம் இன்று எதற்காக தவித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை ஊடுருவி நான் பார்க்கின்றேன். உனக்காக சாப்பிட்டு உனக்காக வாழ்ந்து உன்னை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் போராடி போராடி ஒரு நிலைக்கு வந்துவிட்ட நீ இப்பொழுதெல்லாம் உனக்காக சாப்பிடுவதில்லை, உனக்காக வாழ்வதில்லை, உன்னை வளப்படுத்திக் கொள்ளவும் நீ நினைப்பதில்லை. மொத்தத்தில் சொல்ல வேண்டுமானால் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை விட இந்த வாழ்க்கையை நீ கடந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் பொருள். என் பிள்ளைக்கு சரியான ஓய்வும் இல்லை, என் பிள்ளைக்கு சரியான ஆறுதலும் இல்லை, உன்னுடைய மனதிற்கு இளைப்பாறுதலும் இல்லை என்கின்ற கவலை என்னுடைய மனதையும் கசக்கி பிழிந்து கொண்டிருக்கின்றது. வெளியே திடமாக இருக்கின்ற உன்னுடைய உடம்புக்குள் இருக்கும் மென்மையான மனது கவலைகளால் நைந்து நைந்து கிழிந்து போய் இருக்கின்றது. தன்னந்தனியாக சிந்திய உன்னுடைய கண்ணீர் இப்போது வெளிப்படையாக வழிகின்றது. அடுத்தது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னுடைய முகத்தில் அப்பட்டமாக தெரிகின்றது. என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டீர்கள், என்னை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டீர்கள். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் எதுவுமே செய்யவில்லையே. என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும் வழிகளையும் நீங்கள் இதுவரை எனக்கு காட்டவில்லையே அப்பா என்றுதானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இவ்வளவு வேண்டுதலை வைத்த பிறகும் என்னுடைய வினாக்களுக்கு ஒரு விடையளிக்கவில்லையே, அனைத்தையும் கேட்டுவிட்டு அமைதியாக இருக்கிறீர்களே என்று நீ கலங்குவதையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்மணியே, நீ என்னை அறியும் முன்னரே உன்னை நான் அறிந்திருக்கிறேன். நீ உன்னுடைய தாயின் கர்ப்பத்தை அடையும் முன்னரே உன்னை பற்றிய அனைத்தும் எனக்கு தெரியும். உன்னுடைய பூர்வத்திற்கும் முந்தையவன் நான். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அப்படித்தான் முடிவும் என்பது இல்லை. என்னால் படைக்கப்பட்ட நீ உன்னுடைய கர்ம வினைகளால் எடுக்கப்படும் ஒவ்வொரு பிறவியை பற்றியும் முழுமையாக நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனிவரும் பிறவியையும் கூட நான் அறிவேன். இதனால் தான் என்னை அனைவரும் எல்லாம் அறிந்தவன் என்று சொல்கிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் அறிந்த நான் உன்னுடைய வாழ்க்கைக்கு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியாமல் இருப்பேனா? அல்லது அறிந்திருந்தும் உனக்காக அதை செய்யாமல் போவேனா? எனக்கு ஆரத்தி எடுத்து பிரசாதத்தை படைத்து கண்ணீரை காணிக்கையாக கொடுத்த உனக்கு எப்படி நான் எதுவும் செய்யாமல் உன்னை விட்டு விலகி இருக்க முடியும்?
உன்னை சரீரத்தை பெற்ற உன்னுடைய தாய் உன்னை மறந்தாலும் உன்னுடைய தந்தை நான் உன்னை மறக்க மாட்டேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள் என் தங்கமே. உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகின்றேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் நீ உன்னுடைய மனம் போன போக்கில் ஒரு சில முடிவுகளை எடுத்து விடுகின்றாய். அதில் நீ என்னை கலந்தாலோசிப்பதும் கிடையாது. குழந்தையே, எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் நன்றாக சிந்தித்து செயல்படு. ஒரு முடிவை எடுத்த பிறகு அதை பற்றி நீ சிந்திக்கவே கூடாது. ஆனால் அந்த முடிவை எடுப்பதற்கு முன்பாக 1000 முறை நீ சிந்தித்தே ஆக வேண்டும். அதனால் ஏற்படும் விளைவுகள், இது யாரையும் பாதிக்குமா? இதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும்? இது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வித மாற்றங்களை ஏற்படுத்தும்? இது நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவரையும் எவ்வாறு பாதிக்கும் என்ற அனைத்து கோணத்திலும் யோசித்த பிறகுதான் நீ ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அப்படி அனைத்து கோணத்திலும் சிந்தித்து எடுத்த முடிவினை நீ ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றிவிடக்கூடாது. யாருக்காகவும் மாற்றிவிடக்கூடாது. நீ போராடி வென்றால்தான் உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீ நல்லவற்றை தேர்ந்தெடுத்து அதில் நீ பயணித்தால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீ இதன் பிறகு சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு முழு வெளிச்சமாய் நான் இருப்பேன். இனி உன்னுடைய மனவலிகள் அனைத்தையும் நான் குறைத்து விடுகின்றேன். இதன் பிறகு உன்னுடைய கண்ணீர்கள் குறைந்து போகும். இனி உன்னுடைய கவலைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அது உன்னுடைய வேலையல்ல. இதன் பிறகு அது என்னுடைய வேலை. வெளிப்படையாகவே உன்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்க்கின்றேன். என்ன நடந்தாலும் அது என்னால் நடக்கின்றது என்று பொறுமையாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் அனைத்தும் என்னால் நடந்ததாகவே இருக்கும். நாளைய விடியலில் உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். இது நாள் வரையில் எனக்கு இதை கொடுங்கள் அதை கொடுங்கள் என்று ஏங்கி ஏங்கி கேட்டுக்கொண்டிருந்த நீ இனி ஒவ்வொரு நாளும் நன்றி அப்பா, கிடைத்ததற்கு நன்றி அப்பா என்று சொல்லப் போகின்றாய். நடக்கப் போகும் அனைத்திற்கும் இன்றே நன்றி என்று கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கு. அனைத்தும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன நடக்கின்றது என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக வேடிக்கை பார். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. உண்மையிலேயே இது உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றது. சகிப்புத்தன்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கழிக்கப் போகின்றாய். ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலம் இல்லாத சிந்தனையுடன் நீ வாழ்வதும், என் மீது நிலையான பக்தியோடும் இருப்பது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் சகோதரனாகவும் உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என் தங்கமே, என்னுடைய நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அற்புதத்தால் நான் உனக்கு நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த மாதம் நடக்கப் போகும் நல்ல நல்ல விஷயங்களால் நீ ஆடிப் போகப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். செல்லமே, நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் வாரி வழங்கப் போகின்றேன். நாம் நினைப்பது நடக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து நம்மை அதிர்ச்சியடையத்தான் வைக்கின்றது. அவைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை இதுவரை நான் உனக்கு கொடுத்ததே இல்லை. தனிமைதான் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தும். உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கும். அதனால் உன் மனதிற்கு முதலில் பலத்தை கொடு. எப்பொழுது உன் மனதில் பலம் அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று யோசிக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மூலம்தான் உன் மனம் பலமாகும். எந்த கெட்ட விஷயங்களையும் பற்றி யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்தாலே உன் மனம் பலம் பெறும். என் தங்கமே, நல்லதாகவே நினை, நல்லதாகவே செயல்படு, அனைத்தும் நல்லதாக.